சேம் இல்லை, வேறு ஏதாவது டைப்.
இந்த மாதிரி ஒரு பல்லு உள்ளது போட்டுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோனா, எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். பட்டு சாரிக்கு டிசைன் வைக்காமல் ப்ளெயினாக தைச்சிருக்கேன். இது மேலே வாங்கி தைச்சிக்கலான்னு இப்போ தைச்சிருக்கேன்னா, இது வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போவோம். அந்த கடையை பார்ப்போமா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் பாருங்க. இதுதான் வந்துட்டு ஷாப். இந்த ஷாப்புக்குள்ளே தான் போகிறோம். இந்த ஷாப்பு வந்து எங்கே இருக்குன்னா, மாமா தம்பி மரைக்கார் வீதியில் இருக்குது, காரைக்காலில். இந்த ஷாப்போட நேம் வந்து ராஜ் டென்ட் ஹவுஸு. நீங்களும் வேணால் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ஹோல்சேல் கடை தான், சேட்டு கடைன்னு சொல்லுவாங்க. இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆரி ஒர்க் போடுறவங்கலாம் இங்கே வந்து மொத்தமாக வாங்கிக்கலாம். எல்லா ஜாமானுமே இருக்கும். தையல் மிஷின்லேருந்து எல்லா ஜாமானும் இங்கே வச்சுருக்காங்க இந்த சேட்டு கடையில். வந்து பார்ப்போமா, கடைக்குள்ளே நிறைய இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வகையாம நாங்கள் வந்து அப்பையிலேருந்து இந்த ஒரு கடையில் தான் வந்து வாங்குவோம். ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை விட கம்மியாக வந்து எந்த கடையிலுமே கிடைக்காது. இருக்கும், நிறையா மாடல் மாடலாக இருக்கும். வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட டைலர் கடையில் தைச்சி தந்துடுவாங்க. அப்படி முடியலன்னா அவங்கக்கிட்டே கொடுத்தாலுமே இந்த கடையில் தான் வந்து வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
என்ன கலர்?
இதில் எது எடுப்பா?
அந்த ரவுண்டாக உள்ளது.
இது தாங்க.
இது மட்டும் ஏதாவது மாடல் இது மட்டும் ஒரு மீட்டர் சேம் இல்லை, வேறு ஏதாவது டைப்.
லைனிங் துணி தான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் போய் இந்த சாரிக்கு தான் இப்போ வாங்கினோம். சாரியும் எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போனால் தான் அதுக்கு மேட்சாக வாங்கலாம். இதுதான் வாங்கியிருக்கோம் ஃபைனலாக. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மீட்ரு வந்து 60 ரூபாயாம். இது வந்து 1.5 மீட்ரு போதும். கழுத்துக்கும் கைக்கும் 1.5 மீட்ரு போதும். 90 ரூபா இது. இது நான் வந்து ப்ளவுஸில் வச்சு தச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சாரிக்கு தான் வாங்கினது பாருங்க. இந்த கலரில் ப்ளவுஸ் வருமா? இதில் உள்ள இதே கலருக்கு வந்து இதில் வச்சு தைச்சனாக்கா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தச்சு காமிக்கிறேன். தைக்கலாம், எப்படின்னு தைக்கலாம் பார்ப்போம். இது மாதிரி ரெண்டு பல்லு போட்டிருக்கோம். அதை கழட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பல்லு உள்ளது போட்டுக்கணும். அப்போ தான் வந்து தைக்கலாம். இந்த இப்படி வந்து துணி கொஞ்சம் கொடுத்துருக்காங்களா, அதை வச்சு இதை வச்சு தைக்கலாம்.
இதில் இப்படி வச்சு தைக்கணும். இந்த துணி ஓரமாகவே அப்படியே தைச்சிக்கிட்டு வரணும். இல்லாட்டி கல் இருக்கனால ஊசி உடையும். அப்படியே போகும். இந்த பல் இதை போட்டுறாதீங்க, அதை போட்டால் தைக்க முடியாது. தைச்சதுக்கப்புறம் பார்ப்போம் ஃபுல்லாக. இதில் இப்படியே தைக்கணும். தைக்குதா நல்லா? இந்த துணியிலே கொண்டு வரணும். இது தைச்சிட்டு இந்த பக்கம் வந்து எம்மிங் பண்ணணும். இதில் வந்து ஊசியில் வச்சு தைக்க முடியாது. பசை வச்சு ஒட்டுறா இருந்தாலும் ஒட்டிக்கலாம், நம்ம கையால் எம்மிங் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எம்மிங் தான் பண்ண போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஊசியால் வந்து எம்மிங் பண்ணிட்டு போகிறோம். ஒரு பக்கம் தைச்சிட்டு இன்னொரு பக்கம் வந்து இது மாதிரி எம்மிங் பண்ணிக்கணும். வெள்ளை கலர் நூல் போட்டால் தான் தெரியாது. இப்போ தைச்சாச்சு. இது வந்து கை, இந்த இருக்கு பாருங்க கழுத்து எப்படி தைச்சிருக்கேன்னு பாருங்க. தெரியுதா? இந்த பின்னாடி வந்து இப்படி இருக்கணும். எம்மிங் பண்ணுறது தெரியாது. நூல் லேசாக விட்டு விட்டு எடுக்கணும். இதான் கழுத்து நல்லா இருக்கா? இது கை 3/4 கை தான். இது எனக்கு தான் தைச்சிருக்கோம். இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு தான். மது சடங்குக்கு மதுக்கு கட்டின பட்டு சேலை தான் இது. அந்த சேலை எடு மது, அதையே சேர்த்து காமிப்போம். இதுதான் அந்த சாரீ. மதுக்கு வந்து சடங்குக்கு கட்டியிருந்த சாரீ. அதோட ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் போட்டாச்சு. அது வந்து எனக்கு பத்தாது. அதனால இதுலேயே உள்ள ப்ளவுஸ் துணி அது தனியாக எடுத்தது. இது வந்து இதில் உள்ளது. இதை எடுத்து நான் தைச்சிக்கிட்டேன். இப்போ இது மாதிரி கான்ட்ராஸ்டாக போட்டால் நல்லாயிருக்கும். இது மாதிரி உங்களுக்கு வேணும்னா நான் போனேன்ல கடை, அந்த கடையிலே போய் வாங்கிக்கோங்க. ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், விலை கம்மியாகவும் இருக்கும். அதான் மொத்தமாக உள்ள கடையே. இதில் சாரியை எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி உங்களுக்கு தைக்க தெரிஞ்சனாக்கா தைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டைலர் கடையில் கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. 1.5 மீட்ரு தான் இது. 1.5 மீட்ரு வாங்கினா போதும், ஒரு ப்ளவுஸ்க்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சு.
வீடியோ உங்களுக்கு டெய்லி டெய்லி வரணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay, பாய்.
பாய்.